வணக்கம். V H P news செய்திகளில் ஆன்மீக மற்றும் அரசியல் செய்திகளுக்காக.
உலக புகழ்பெற்ற வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு வந்து மிக விமர்சையாக வந்து அலங்காநல்லூர்ல நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாம்,
இந்த ஜல்லிக்கட்டுக்கும் இந்த முனியாண்டிக்கு என்ன சாமி தொடர்பு?
இது வந்து ஆன்மீக விளையாட்டு. ஆன்மீக விளையாட்டு வந்து காளியம்மன், முத்தாளம்மன், இது முனியாண்டி, இந்த மாதிரி தெய்வங்களை வந்து அவங்களுக்கு ஊக்குவித்து ஆண்களுக்கும் அந்த மாடுபிடி வீரர்களுக்கும் கொடுக்குற ஒரு தன்னம்பிக்கை, தைரியம். இந்த வீர விளையாட்டு வந்து எல்லா புகழ் பெற்று ஆன்மீகத்தில் இருந்து இருந்து வர்றதுக்கு தெய்வ ஒத்துழைப்பு இல்லாமல் எதையும் இதை நாட்ட முடியாது. எந்த பெரிய திருவிழா நடந்தாலும் இவருக்கு நடக்கிற வேண்டிய விஷயத்தில் வந்து பேரும் புகழும் வாங்கி வர்றதுக்கு காரணம் இந்த தெய்வ ஒத்துழைப்பு இல்லாட்டின்னா யாராலையும் இந்த ஊர் மண்ணையும் காப்பாற்ற முடியாது, இந்த தெய்வத்தையும் கொண்டு செலுத்த முடியாது. இதனால இந்த மக்களுக்கு வந்து வழிபடுற முறையில் நல்லபடியாக இருக்கிறதுனால இந்த ஆன்மீகத்தில் இருந்து இவங்களுக்கு தெய்வத்துக்கு ஒத்துழைச்சு நின்று சடாமுனின்னு பேர் பெற்று மக்களை காக்கிற மகாமுனி என்று இருந்து ஊரை மண்ணை காக்க வந்த மகாமுனியின் பேர் பெற்று எல்லா பிள்ளைகளுக்கும் வீரத்தையும் கொடுத்து செயலையும் கொடுத்து நாடி வந்திருக்காரு. எல்லா பிள்ளைகளும் நல்லா இருக்கிறதுக்காக ஊர் மக்களுக்கு நல்லா செஞ்சு வருவார். பிள்ளை பிறக்கிற பிள்ளைகளுக்கு வீரத்தையும் கொடுத்து எல்லாத்தையும் சிந்தனை கொடுத்து அறிவையும் கொடுத்து எல்லாத்தையும் வர வைக்கிறது தான் இந்த தெய்வத்தோட விளையாட்டு.
சாமி, இங்கே வரக்கூடிய காளைகள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து காளையினுடைய உரிமையாளர் இங்கே வந்து வழிபாடு சென்று செல்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன சாமி?
அந்த காளைகளை வந்து சாமி வந்து நைட்டு போய் அவங்க வீட்டில் உட்காந்து, ஏப்பா என் காளை ஏன் வரல, வளர்த்தது நீ, அந்த காளைக்கு பவர் கொடுத்துட்டேன், ரெண்டு கொம்பை வச்சு நீ விளையாடணும், ஊ ஊர் மண்ணையும் காப்பாற்றணும், என் பேரையும் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைய தட்டி உசுப்பி மலைக்கு போனாலும் ஏழு கடல் தாண்டி போனாலும் தட்டி உசுப்பி அந்த காளையை கூட்டி வந்து அந்த இடையில நிப்பாட்டுவார். இப்போ அவுத்து விட்ட காளை எந்த திசை போயிருந்தாலும் அவர் கொத்துழைச்சு முனியாண்டி இந்த திசையில இருக்கு, மாடு அங்கே நிற்கிது, கொண்டு வந்து நான் உன் வீட்டு சேர்க்கிறேன்னு சொல்லி கொண்டு வந்து கொண்டு வந்து வீரத்தையும் திறமையும் காட்டி வந்து இந்த சடாமுனின்னு பேர் பெற்று மக்களை காத்து மகாமுனின்னு பேர் பெற்று இந்த ஊர் மன்னத்தையும் வீரத்தையும் காப்பாற்றி வர்றாரு. அதனால தான் இந்த ஜல்லிக்கட்டு நடத்துகிறாங்க.
உங்கள் பேர் சாமி?
இந்த கோயில் அழகான முனியாண்டி சாமியாடி ஈஸ்வரன்.
வணக்கம். V H P news செய்திகள். இத்துடன் V H P news செய்திகள் நிறைவடைந்தது.